சண்முகம் சீரியலில் இப்போ ராடகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் லிங்க் இல்லைங்க, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். சவுந்தரபாண்டியை வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. கடைசி நேரத்தில் முத்துப்பாண்டி வந்து சண்முகம் கிட்டே இருக்கிற அந்த பொருளை வாங்கிட்டு இங்கேருந்து நீ போகல, இல்லாட்டி நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ தான் காரணமாக இருப்பேன்னா அதுக்கு நானும் எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, உங்கள் அப்பாவை என்கிட்டேருந்து காப்பாற்ற முடியாதுங்கிற மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். உடனே நாலஞ்சு பேர் வந்து சண்முகத்தை கூட்டிகிட்டு அப்படியே ஆட்டோவில் இழுத்துட்டு அப்படியே வந்து வேக வேகமாக போகிறாங்க. அப்பா என்னப்பா நடந்துச்சு தெரியலல்ல, நான் மாட்டுக்கு எப்போதும் போல் சே தப்பு வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஓ அப்படியெல்லாம் வேற சொன்னியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி வந்து விசாரிச்சிட்டு இருக்காங்க. சரி நீ போ, எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு வந்து விசாரிக்கிறேன், தேவையில்லாம விஷயத்தில் வந்து மாட்டியிருப்ப, கடைசி நேரத்தில் நான் வந்ததுனால ஆச்சுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம முத்துப்பாண்டி. ஒரு பக்கம் சண்முகம், நீ எல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டியா, என் பையன் என்னை விட்டுட்டு அப்படியே போயிருப்பான் போல இருக்கு. அப்பா நீ எனக்கு எவ்வளோ முக்கியம் தெரியுமா, நிச்சயம் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆள் யாருன்னு தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு வேணா நீங்கள் எல்லாரும் வந்து தப்பிக்கலாம், ஆனால் கடைசி நேரத்தில் என்கிட்டேருந்து யாரையும் காப்பாற்ற முடியாது, பார்த்துக்கங்க. அந்த சவுந்தரபாண்டியை வந்து நான் பத்திரமா வந்து பார்த்துப்பேன், எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் வருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏல நீ ஏன்ல இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த குடும்பத்துக்கு நீ முக்கியம்னு கொஞ்சம் கூட நினைக்கவே மாட்டியா, நானும் கிளிப்புலைக்கு சொல்கிற மாதிரி உனக்கு படித்து படித்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் அப்பயே உன்கிட்ட கேட்டேன்ல, என் அண்ணனோட இதை வந்து நீ எடுத்தியான்னு, எடுக்கவே இல்லைன்னு சாதிச்ச, நான் என்ன பண்ண முடியும், உங்கள் அப்பங்காரன் என் குடும்பத்தை பழி வாங்கணும்னு தினுசு தினுசாக புதுசு புதுசாக திட்டம் போட்டுட்டு இருந்தான். அது எல்லாம் தெரிஞ்சு சரி போனா போகட்டும் போனா போகட்டும்னு ஒவ்வொரு வாட்டி விட்டு வச்சா கடைசியில் சவுந்தரபாண்டி தான் காரணம்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது இனிமேட்டு அவன் இருந்தா என்ன ஆகும் அப்படி தானே என்னால் யோசிக்க முடியும். ஏய் சூடாமணி நம்மளை எல்லாம் விட்டுட்டு போனது நமக்கு எவ்வளோ தெரியுமா தர்ம சங்கடமாக போச்சு. திருப்பியும் வந்து இது மாதிரிலாம் ஒன்று நடக்கணுமா, நான் இருக்கேன் இல்லைங்கிறது அடுத்த விஷயம், ஆனால் நீ இந்த குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியம், உன் தங்கச்சியை நல்லபடியாக வந்து பாதுகாக்கணும்னு கொஞ்சம் கூட உனக்கு அறிவு இல்லாமல் போச்சான்னு சொல்லி நம்ம வைகுண்டமும் பரணியும் கண்ணா அப்படின்னா திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பா அது எல்லாத்தையும் என் அம்மா இருந்து பத்திரமா பார்த்துப்பா, ஆனால் நான் செஞ்ச விஷயத்தில் என் அம்மா துளி கூட வந்து கோவப்படவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வைஜெயந்தியை வந்து காட்டுறாங்க. ஏலே இன்னைக்கு வேற லெவலில் ட்விஸ்ட் நடந்திருக்கு போல இருக்கு. சண்முகத்தோட எதிரினா நம்மளும் அவரை நண்பராக அணைச்சிக்கணும், அப்படி ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்தால் சண்முகத்தை பழி வாங்க ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வந்து ஒருத்தவங்க வந்து மீட் பண்ண வராங்க நம்ம சவுந்தரபாண்டியை.
இது மாதிரி எங்கள் அம்மா உங்களை பார்க்கணும், அவங்களும் சண்முகத்தோட எதிரி தான். உண்மையாக சொல்கிறீங்களா பொய்யா சொல்கிறீங்களா? நீங்கள் பார்க்கணும், தயவு செஞ்சு வந்து அனுமதி கொடுங்கன்னொன்னே வராங்க. வீட்டுக்குள்ளே என்ன சவுந்தரபாண்டி எப்படி இருக்கீங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க. இங்கே எதுவும் பேச வேணாம், பின்பக்கமாக வாங்க பேசுவோன்னு சொல்லிட்டு அப்படியே பின்பக்கமாக வந்து கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. நீங்கள் யார் என்ன ஏது? நானும் சண்முகத்தால் பிரச்சனையை வந்து அனுபவிச்சவன் தான். என் புருஷன் இப்போ எங்கள் வீட்டில் இல்லை, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சண்முகம் தான் அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி முடிக்கிறாங்க. அப்படியா, இன்னைக்கு கூட காலையில் நான் உங்களை பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது அதுவும் இது மாதிரி கேள்விப்பட்டேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படிங்களா, நிச்சயம் நீங்கள் எனக்கு உதவி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நானும் சண்முகத்தை பழி வாங்காமல் சும்மா விட மாட்டேன். ஐயாவும் லேசுப்பட்டவர் இல்லைன்னு சொல்லி இது வரைக்கும் ஐயா சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் நம்ம சனியன் வந்து சொல்கிறாங்க. சொல்லாத சொல்லாதன்னு சொல்லியும் அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஓ நீங்களும் எனக்கு எதிராக தான் வந்து போட்டி போட்டுக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் ஓகே தான். ஆனால் சண்முகத்தை உங்களால் ஜெயிக்கவே முடியாமல் போச்சே, உங்களோட மாப்பிள்ளைங்கிறனாலயா? அந்த வெறும் பையில நான் ஏன் மாப்பிள்ளைன்னுலாம் நினைக்க போகிறேன்? எனக்கு இருக்கிற அந்தஸ்துக்கு என் பொண்ணை ஒரு நல்ல இடத்துல வந்து கொடுத்து கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் அப்படியெல்லாம் எதுவும் நடக்க முடியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு இருக்கா இல்லை, அவள் சவுந்தரபாண்டியை விட பத்து மடங்கு யோசிப்பா, செம பெரிய கெட்டிக்காரி. பரணி அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் என்ன தான் திட்டம் போட்டாலும் பரணியும் சண்முகமும் இப்போதைக்கு ஒத்துமையாக ராசி ஆகலை. ஏன்னா அவன் விடாபடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்கான் பரணி பேசுகிறத கேட்காம. ஆனால் பரணி சொல் பேச்சை சண்முகம் கேட்க ஆரம்பிச்சு நிதானமாக ஆயிட்டானா நம்ம எப்படி தலைகீழ நின்னாலும் ரெண்டு பேரையும் தோக்கடிக்க வாய்ப்பே இல்லை. ஓ அவ்வளோ பெரிய கெட்டிக்காரியா உங்கள் பொண்ணு? ஆமாம், அதனால தான் இத்தனை நாளாக எங்கள் ஐயா வந்து தோற்றுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் விவகாரம் வேறு மாதிரி போனதுனால தான் சண்முகம் இப்போ பரணி பேச்சை கேட்க மாட்டேங்கிறான். சரிங்க நம்ம ராசியாயிடுவோம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. இல்லை சனியா, இந்த அம்மாவை நம்ப முடியுமா? கண்டிப்பாக நம்ப முடியாது. நீங்கள் ஒன்றை காட்டிட்டு பத்து பிளான் போடுவீங்க, அந்த அம்மா பத்தை சொல்லிட்டு நூறை வந்து பிளான் போடும். அப்படி இருக்கும்போது நம்மளை கூட கோத்து விடலாம், பிரச்சனை இல்லை, மாட்டி விடலான்னு கூட சொல்லுவாங்கன்னு அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஆமாண்டா சனியா, நம்ம வெங்கடேசன் வந்து மாட்டி விடலையா, அதே மாதிரி தான் நம்மளை பகடக்காயாக கூட பயன்படுத்தலாம், நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும்னு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா நான் என்னம்மா பண்ணேன்? சண்முகத்துக்கும் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தா இவங்க யாரும் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க, நான் நல்லது தானமா செஞ்சேங்கிற மாதிரி மரத்துக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். முத்துப்பாண்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க பரணிக்கு. என்ன உன் புருஷன் அமைதியாயிட்டானா? ஆமாண்டா நீ சொன்னதெல்லாம் கரெக்டு, உன்னோட பொருளை நீ எடுத்துக்கிட்டல்ல, அதெல்லாம் எடுத்துக்கிட்டேன், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பார்த்து உஷாராயிரு, நிச்சயம் வேற யாராவது பார்த்துருந்தா சண்முகத்தை தூக்கி உள்ளே வச்சுருப்பாங்க. நாங்கிறனால தான் அமைதியாக வந்து இருக்கேன். எல்லா நேரத்துலேயும் நானும் அப்படியெல்லாம் இருக்க முடியாது, பார்த்து உஷாராக வந்து இருந்துக்க சொல்லுன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. மாமா என் அண்ணன் தான் பேசுனா, நல்ல வேளை வேறு யாரும் பார்க்கல. வேற யார் பார்த்துருந்தாங்கன்னா இதுக்கு என்ன விஷயம் தெரியுமா? ஒரு அஞ்சு வருஷம் கிட்ட சண்முகம் மாட்டுக்கும் உள்ளே இருந்திருக்கணுமா? என்னல்ல சொல்கிறான் உன் அண்ணன்? என் அண்ணனுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்த இவன் எடுத்து வச்சிருக்கான், அது மொதல் தப்பு. அதுக்கப்புறம் சவுந்தரபாண்டியை வந்து பிரச்சனையை உள்ளாக்கி எல்லார் முன்னாடியும் நின்றுருக்கான்ல, இது யாராவது ஒருத்தர் வந்து சொன்னால் கூட எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும். நல்லா யோசிச்சு வந்து எதுவாக இருந்தாலும் செய்ய சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏல படிக்கிறதுக்காக பரணி வெளிநாடு போகிறேன்னா அதுவே உன்னால் ஜீர்ணிக்க முடியலையே, அதாவது ஒரு காரணம் இருக்குது. நீ எதுக்காகல அஞ்சு வருஷம் உள்ளே இருந்துட்டு வருவ, கொஞ்சமாவது யோசிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி நல்லா கேளுங்க மாமா, இவன் அப்பயாவது திருந்துறானான்னு பார்ப்போங்கிற மாதிரி சண்முகத்தை கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. உன்னோட அன்பு பாசம்லாம் புரியாமல் இல்லைடா, ஆனால் காட்ட வேண்டிய இடத்துல அன்பாக பேசணும், அதே மாதிரி கண்டிக்கிற இடத்துல கண்டிக்கணும். நீ இப்போதைக்கு நிதானமாக இருக்கணும். நீ என் பேச்சை கேட்டனா நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் அமைதியாக்கிடலாம். இல்லை நான் கேட்க மாட்டேன், நீயா தான் ஒரு முடிவு எடுப்பேன்னா அது ரொம்ப கஷ்டம்டா. உன் தங்கச்சியை உனக்கு பிடிக்கும்னா அமைதியாரு, இல்லை அவங்க எப்படி வேணாலும் போட்டோம். ஒரு பக்கம் நீ இல்லைன்னா வெங்கடேஷ் வந்து பிரச்சனை பண்ணுவான். அடுத்தது முத்துலட்சுமின்னு வரிசையாக அடுத்தடுத்த தங்கச்சிங்கெல்லாம் இருக்காங்களே, அவங்க எல்லாருக்கும் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வரும். வீரலட்சுமிக்குலேருந்து எல்லாருக்கும் பார்த்து நடந்துக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் உன் சௌரியம் சொல்லிட்டு போகிறாங்க நம்ம பரணி.